Hi, this is Rahman from Tamil Trading. Weekly ஒரு ஸ்டாக் ஐடியா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு சீரீஸ் தான் இது. Every week you can find a stock to invest for long term. Okay, so அந்த ஸ்டாக் நான் எப்படி ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துக்கலாம். I have core watch list. எனக்கு ஒரு வாட்ச் லிஸ்ட் இருக்குது. So specially I stock stock வந்து அங்கேருந்து தான் நான் சூஸ் பண்ணுறேன். I have around thousand three hundred ninety eight stocks in my uh, watch list. Okay, so இதுலேருந்து தான் நான் என்னோடய ஸ்டாக்ஸ் எல்லாமே நான் ஃபில்டர் பண்ணி எடுக்கிறேன். I go from descending order. Let's see, first last பேஜில் உள்ள uh, இந்த கம்பெனி சூஸ் பண்ணுறேன். இந்த கம்பெனியை சூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த கம்பெனி அப்படின்றது நானும் புதுசாக பார்க்குறது தான். KABRAEXTRU டெக்னிக் லிமிடெட் அப்படின்ற கம்பெனி. ஓகே, இது வந்து நைன்டீன் எயிட்டி டூவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். Okay, they're making lithium lithium ion battery make பண்ணுறாங்க. And then plastic extrusion machinery. So okay okay நம்ம வந்து இதில் பார்க்க வேண்டியது, நம்ம ஃபில்டர் பண்ணது வந்து மார்க்கெட் கேப் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு அதிகமாக உள்ள ஒரு கம்பெனியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு இது நம்ம செக் பண்ணிட்டோம், ஓகே இருக்குது. ரெண்டாவது, அந்த கம்பெனிக்கு மேக்ஸிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் டெட் இருக்கணும் ஃப்ரம் மார்க்கெட் கேப். ஸோ அதுவும் இங்கே ஓகே, ஹண்ட்ரட் டுவெல் க்ரோர்ஸ் இருக்குது, ஃபைன். ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ் வந்து அபோவ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கலாம், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது, ஃபைன். எஃப்ஐஐடிஐ ஹோல்டிங்ஸ் இருக்கணும் at least twenty five percentage, but இங்கே இல்லை. ஸோ எஃப்ஐஐடிஐ வந்து இந்த கம்பெனியை கன்சிடர் பண்ணல அப்படின்னு நினைக்கலாம். அது ஒரு நல்ல விஷயமாகவும் எடுத்துக்கலாம். ஓகே, பிரச்சனை இல்லை. அடுத்தது வேறு என்ன ஸ்டாக்கில் செக் பண்ணோம் அப்படின்னா பி ரேஷியோ வந்து ஆல் டைமில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபைன், இது வந்து low was around below ten அப்படின்றது பி ரேஷியோ லோவாக இருந்துச்சு. அப்புறம் அரவுண்டு சிக்ஸ்டி அப்படின்றது ஃபிஃப்டி டு சிக்ஸ்டின்ற ரேஞ்சு ஹையாக இருந்துகிட்ருக்கணும் போது இப்போ பிலோ தேர்ட்டி கிடச்சிருக்கு. ஃபைன், இது வந்து இப்போது ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கிது அப்படின்றத இதில் என்னால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுது. ஸோ ஓவர் வேல்யூவில் நான் வாங்க மாட்டேன், ஆஃபர் வேல்யூவில் தான் வாங்குவேன். ஓகே, பியர் கம்பெனிஸ் என்னென்னு பார்க்கலாம். ஜோதி, சிஎன்சி, எலக்கான், இஎன்ஜி. ஓகே, இதெல்லாம் பெருசாக இது எதுவுமே எனக்கும் தெரியல. ஏன்னா நம்ம வந்து டிசைனிங் ஆர்டரில் போகும்போது நிறைய கம்பெனி நேம்ஸ் எதுவுமே நமக்கு கிளியராக தெரியாது. அதுதான் நல்ல விஷயமும் கூட. எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனி எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம சூஸ் பண்ணுற கம்பெனி நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாளைக்கு எது ஷைன் ஆகும் அப்படின்றத நம்ம முன்னாடியே ஃபைன் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஐடியா தான் இது. ஓகே, நான் என்னோடய வாட்ச் லிஸ்ட்லேருந்து என்னோடய போர்ட்ஃபோலியோவுக்கு நான் ஆட் பண்ண போகிற ஒரு செலெக்ஷன் மெத்தட் இது. அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து லாஸ்ட்டாக பார்க்கலாம். லாஸ்ட்டு ஒரு ஃபோர் இது நான் எடுத்துக்கிறேன். சேல்ஸ் வந்து one sixty seven, eighty eight பாதியாக குறைஞ்சிருக்கு. அப்புறம் one twenty eight, one twenty one. Okay, திரும்ப பவுன்ஸ் பேக் ஆகிட்டுருக்கு.
ஃபைன். நெட் ப்ராஃபிட் அப்படின்றது செவன்டீன்லேன்னு ஹியூஜ் ஃபால் டூ, அப்புறம் twelve six. Okay, bounce back ஆகிட்டுருக்கு. பட் வந்து ப்ரீவியஸ் ஹையே இன்னும் பிரேக் பண்ணல, அது நல்லா தெரியுது. சரி, அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா இபிஎஸ் பார்க்கலாம். இபிஎஸ் வந்து பிலோ த்ரீ இருந்தது, செவன் இருந்துச்சு, இப்போ அரௌண்டு நைன் லெவன் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஃபைன், அதுவும் ஓகே. சேல்ஸ் வந்து ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் அப்படின்ற ரேஞ்சில் டென் இயர்ஸ் பேக் இருந்துச்சு. இப்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஃபைவ் டைம்ஸ் வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, stock is not the company, company is not the stock அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணுவோம், சார்ட்டில் வேறு மாதிரி காட்டும். ஸோ ஒரு ஃபண்டமெண்டலி ஒரு நல்ல ஸ்டாக்கு டெக்னிக்கலி அது ஃபாலோ ஆகிருக்கிற டைமில் நம்ம அதை போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணுறது நமக்கு ஒரு நல்ல விஷயம். ஓகே, அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா ஹோல்டிங்ஸ் பார்க்கலாம். Promoters around sixty percentage hold பண்ணுறாங்க. ஸ்டில் அதை ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. முன்னாடியே பார்த்தோம் எஃப்ஐ டிஐ இல்லை, அது இன்னும் அப்படியே தான் இருக்காங்க, பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல அப்படின்றது தெரியுது. ஓகே, ஃபண்டமெண்டலாக இந்த ஸ்டாக் என்னென்ன செக் பண்ணுமோ எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு. டெக்னிக்கலாக பார்த்துடலாம். ஓகே, டெக்னிக்கலி இப்போ அனலைஸ் பண்ணி மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த இதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஹிஸ்ட்ரி காட்டிடுறேன். ஸோ ஒரு கம்பெனி நம்ம வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணணும் அப்படின்னா we should check the history history of the company நம்ம செக் பண்ணணும். So how many times it gave us chance அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியணும். ஓகே, இங்கே பாருங்கள், மல்டிபிள் டைம்ஸ் இது வந்து நமக்கு சான்சஸ் கொடுத்துருக்கு, டார்கெட் ஹிட் ஆகிருக்கு. ஸோ இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணலாம். ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத லாஸ்ட் இதில் பார்த்துடலாம். Okay, so around twenty four last year ஃபிப்ரவரியே நமக்கு இது என்ட்ரி சான்ஸ் கொடுத்துருச்சு. நம்மளோட நம்மளோட டெக்னிக்கல் என்ட்ரி இந்த ஏரியாவில் இருக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதோட டார்கெட் அப்படின்றது இந்த ஏரியா. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து லாஸ்ட் இயர் மிஸ் பண்ணிட்டோம். டார்கெட்டுக்கு க்ளோஸாக போயிட்டு சடன் ஃபால் பார்க்கலாம் இப்போது. ஓகே, இதை நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட என்ட்ரி ப்ரைஸுக்கு கீழே தான் இது நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. டார்கெட் அப்படின்றது ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கம்பெனி நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கம்பெனி. ஸோ நம்ம மல்டிபிள் டைம் இது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு அப்படின்றத பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த டைமும் நமக்கு டார்கெட் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் நான் என்னோடய போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதே மாதிரி எவ்ரி வீக் நான் ஒரு ஸ்டாக்கு உங்களுக்கு செலக்ட் பண்ணி காட்ட போகிறேன். உங்களோட எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க எப்படி ஸ்டாக்கை ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்றதுக்காக. Okay, thank you, bye.